நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நான் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5 பட்டா சேவல்கள் இருக்குதுங்க. எல்லாமே கத்திக்கால் ரக சேவல் தாங்க. ஒவ்வொரு சேவலுடைய விலையும் நான் தனித்தனியாகவே உங்களுக்கு பதிவு செஞ்சுருக்கிறேங்க. அதை வந்து பார்த்து நீங்கள் என்ன சேவல் வேணுமோ அப்படின்னு கேட்டு வாங்கிக்கலாங்க. இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா 2800 ரூவா சித்திரை புள்ளிங்க. இந்த சேவல் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதில் இருக்கிற சேவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் 8 மாதம் வயது உடைய சேவல்கள் தாங்க. முகச்சல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ரெட்டிப்பட்டிங்கிற இடத்துல, அதாவது சேலம் சிட்டிக்குள்ளாரியே இருக்குதுங்க. அதனால் வந்து தாராளமாக வந்து ஒரு பஸ்ஸில் வச்சு ஒரு இடமா இருந்துச்சுன்னா பஸ்ஸில் வச்சு விட்றேன், டிரான்ஸ்போர்ட் இருக்குண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சேலத்தை சுற்றி இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட்டா சேவல், நல்ல லைனேஜ் சேவல். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. 3000ங்கிற விலையில கொடுக்கலான்னான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் சொல்லுகிற விலைகள் எல்லாமே இது வந்து நான் இதுலேயே 200 300 ரூபாய்க்கு வரைக்குமே நான் குறைச்சி கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட இன்னொன்று என்னென்னா 5 சேவலும் ஒரே நபராக எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாவே ரேட்டுகளை நான் வந்து குறைச்சி கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களில் யாருக்காவது இந்த சேவல்கள்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. சேவல் வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுமே வந்து 3 கிலோலேருந்து 3.5 கிலோ வரைக்கும் இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3200 இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த சேவல் வந்து 3000 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. சேவல் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 சேவலுமே பிடிச்சிருக்குதுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும், ஆனால் ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரியே இருக்கும். இல்லைங்க, 5 சேவல் இருக்குதுங்க. வெயிட்டும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க. 3200 இருக்குது, 3 இருக்குது, 3600 கூட சேவல் இருக்குது. கடைசி சேவல்லாம் பார்த்திங்கன்னா 3600. அது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 3200 ரூவாங்கிற விலைக்கு கொடுக்கலான்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் உங்களுடைய சேவல்களும் சேல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோக்கள் கொடுத்தீங்கன்னா நான் இலவசமாகவே வந்து சேல் பண்ணி கொடுக்குறேங்க. நிறையா சேவல்கள் நம்மளுடைய சேனல் மூலிமா சேல் ஆகிருக்குது. அதே போல் எல்லா பெட்ஸுங்களுமே வந்து நான் சேல் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அது இலவசமாகவே. சேவல் விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.